யார் வேணும் உங்களுக்கு?
இல்லை, டூலெட் போர்டு போட்டிருக்கு கீழே, அதுதான் கேட்க வந்தேன்.
யாருக்கு வேணும் வீடு?
எனக்கு தான் வேணும்.
நீங்க பேச்சுலரா நீங்க இல்ல ஃபேமிலியா?
இல்லைங்க, எனக்கு கல்யாணம்லாம் ஆயிடுச்சுங்க.
எத்தனை பசங்க உங்களுக்கு?
ரெண்டு பொண்ணுங்க.
இதுக்கு முன்னாடி எங்க இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி மாதவரத்தில் இருந்தேன்.
ஏன் அங்க இருந்து காலி பண்ணிட்டு வந்துட்டீங்க?
இல்லை, வேலை இங்கே பக்கத்தில் இருக்குது, அதுதான் அங்கே போகிறது கஷ்டமாக இருக்குது, அதனால தான்.
ஓ அப்படியா? என்ன வேலை பாக்குறீங்க?
இங்கே பிரியாணி கடையில் வேலை பார்க்குறேன்.
அப்ப பிரியாணிலாம் ஃப்ரீயா கிடைக்கும்னு சொல்லுங்க.
கொடுத்துடலாங்க.
உங்க ஒய்ஃப் என்ன பண்றாங்க?
அவங்க வீட்டில் சும்மா தாங்க இருக்காங்க.
ஏன் அவங்க எங்கேயும் வேலைக்கு போலையா?
சரிங்க, இந்த வீட்டு வாடகை மட்டும் எவ்வளோன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதை நீங்க ஹவுஸ் ஓனர்ட்ட தான் கேட்கணும்.
அப்போ நீங்கள்?
நான் இந்த வீட்ல தான் வாடகை இருக்கேன்.
பைத்தியக்காரங்களாடா நீங்க, என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை?
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.